இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், கிறிஸ்துவுக்குள் ஜாதி வேற்றுமையா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் அப்போஸ்தலருடைய நடபடிகள் அதிகாரம் 11 வசனம் 3. விருத்த சேதனம் இல்லாத மனிதரிடத்தில் நீர் போய் அவர்களோடே போஜனம் பண்ணினீர் என்று அவனோடே வாக்குவாதம் பண்ணினார்கள். Saying, thou went into man uncircumcised and did eat with them. Acts chapter 11 verse 3. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல என்ன எழுதப்பட்டுள்ளது அப்படின்னா, பேதுரு விருத்த சேதனம் இல்லாத இஸ்ரவேலர் ஜனங்கள் அல்லாத யூதர் அல்லாதவர்களிடத்தில் போய் தங்கி ஊழியம் பண்ணிட்டு வர்றாரு. அவர் அங்கே தங்கி இருந்தார் அப்படின்றத கேள்விப்பட்டு தான் இவங்க கேட்கிறாங்க, விருத்த சேதனம் இல்லாத அந்த மனுஷர்களோட நீங்க போய் தங்கி இருந்து சாப்பிட்டுட்டு எதுக்காக வந்தீங்க அப்படின்னு வாக்குவாதம், அதாவது சண்டை போட்டார்கள் அப்படின்னு இந்த இடத்துல எழுதப்பட்டுள்ளது. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நமக்குள் கிறிஸ்துவுக்குள் ஜாதி பிரிவினையா நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது இன்னைக்கு உலகத்தின் அடிப்படையில் நம்ம எல்லாருமே மனிதர்களா பிறந்த ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு ஜாதியோட பேக்ரவுண்ட்ல தான் பிறந்திருப்போம். ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளாய் நாம் அதை எப்படி பார்க்கிறோம்? அதாவது நான் ஸ்கூல் முடிச்சு கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு அப்புறம் என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல என் நம்பரை ஆட் ஆகுது வாட்ஸ்அப் குரூப்ல. அப்போ எல்லாரோட பிக்சரும் நான் பார்த்துட்டு இருக்கிறப்போ ஒரு பர்டிகுலரா ஒரு பர்சனோட பிக்சரை பார்த்த உடனே என் ஒய்ஃப்ட சொன்னேன், இவன் பார்த்தா நம்ம ஜாதிக்காரன் மாதிரி தெரியுது அப்படின்னு. அப்போ நான் ஜாதி பத்தி எதுவும் பேச மாட்டேன், அவளுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அப்படி பார்த்தா நான் சொன்ன காரியம் இல்ல, அவனோட பிக்சர்லாம் அவன் மைக் பிடிச்சிட்டு நிக்கிறத பார்த்தாலே தெரியுது ஊழியம் பண்றவனா இருப்பான் அப்படின்னு நான் சொன்னேன். ஆக்சுவலா அவன் ஒரு பாஸ்டரா இருக்கான். என்ன கண்மானவர்களே, இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, பேதுரு தேவனாலே விஷன் தரப்பட்டு, அதாவது புறஜாதிகளையும் ஏத்துக்கொள்ளணும், ஆவியானவர் அவங்களுக்கும் தேவனாலே தரப்படுவார் அப்படின்னு சொல்லி, அதே நேரத்தில் கொர்நேலியுவுக்கும் தூதனாலே அவருக்கு பேதுருவை பத்தி வார்த்தைகள் அனுப்பப்பட்டு பேதுரு போய் கொர்நேலியு வீட்டுல இருந்து ஊழியம் பண்ணிட்டு வர்றாரு. இப்ப வந்தவரை பார்த்துதான் இந்த கேள்வி கேட்கிறாங்க, விருத்த சேதனம் இல்லாத, அதாவது புறஜாதியார் வீட்டுல நீங்க தங்கி அவங்களோட சாப்பிட்டு எப்படி ஊழியம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு தான் இடத்துல நம்ம வாசித்தது.
இதை வந்து சரியா இவங்க கேட்டது சரியான்னு கேட்டா இன்னைக்கு வந்து நம்ம 100% வந்து எல்லாருமே என்ன சொல்லுவோம் அப்படின்னா தவறு, அவர் ஊழியத்துக்கு தானே போனாரு, இதுல எப்படி இவங்க நம்ம வந்து யூதர்கள் அவங்க பிறஜாதி அப்படின்னு எப்படி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிருவோம். ஆனால் நாம இன்னைக்கு ஜாதி அடிப்படையில் ஜனங்களை பிரித்து பார்க்கிறோமா? இதை கேட்ட உடனே நம்ம சொல்லலாம், இல்ல பிரதர் நாங்கெல்லாம் பாக்குறது இல்ல பிரதர், எல்லாரோடையும் தான் பேசுறோம், எல்லாரோடையும் தான் மூவ் பண்றோம், எல்லாரோடையும் தான் ஒர்க் பண்றோம், எங்க சபையில பாத்தீங்கன்னா எல்லாரோட தான் இருக்கோம், இதுல நாங்க ஜாதி பார்க்கல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பார்த்தா எத்தனை பேர் நம்ம வந்து ஜாதி பார்க்காம கல்யாணம் பண்றதுக்கு நமக்கோ நம்ம பிள்ளைகளுக்கோ ரெடியா இருப்போம். இதை கேட்ட உடனே நம்ம வந்து பரிசுத்தவான்களா என்ன பண்ணுவோம் அப்படின்னா பைபிள்ல இருந்து நிறைய வசனத்தை எடுத்து வைப்போம். இங்க பாருங்க பிரதர், ஆதியாகமத்துல ஆரம்பிச்சு கடவுள் படைக்கும் போதுல இருந்தே ஜாதி ஜாதியாதான் எல்லா காரியமும் நடந்திருக்குன்னு அநேக இடத்துல ஜாதிகளை பத்தி பைபிள் சொல்லுது அப்படின்னு நம்ம எடுத்து வைப்போம். நம்ம ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அங்கிள்ன்ற ஒரு வேர்டு இருக்கு. அந்த வேர்டுக்கு பெரியப்பாவையும் அங்கிள் தான், சித்தப்பாவும் அங்கிள் தான், தாய் மாமாவும் அங்கிள் தான், பக்கத்து வீட்டுல நம்மளுக்கு தெரிஞ்சவங்களும் அங்கிள் தான். அப்படின்னா அங்கிள்ன்றதுக்கு இதுதான் மீனிங் அப்படின்னு கிடையாது. அதை போலத்தான் இங்க பைபிள்ல வர்ற ஜாதி எதை குறிப்பிடு அப்படின்னா கைண்ட் ஆஃப் நிறைய வெரைட்டி, நிறைய ஒவ்வொரு விதமான, இன்னும் தேவனுடைய ஜாதி, தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய அந்த இனத்தை, இஸ்ரவேலர் தேசத்தை சேர்ந்தவங்க, இதைத்தான் சொல்லுதே ஒழிய இன்னைக்கு நம்ம வந்து சமுதாயத்துல எதை ஜாதின்னு குறிப்பிடுகிறோமோ அதை பத்தி பைபிள் பேசவே இல்லை. பிளீஸ் இதை தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். அநேக இந்த நாட்களில் சொல்லுகிற காரியம் பைபிள்ல இருக்கு, அதனால இது தப்பு கிடையாது அப்படின்னு. எனக்கு அன்பானவர்களே, நம்ம ஒரு விஷயம் யோசித்து பார்க்கணும். நான் எப்போ எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நான் எப்போ தேவனுக்குள்ளாய் வருகிறேனோ, இயேசு கிறிஸ்துவினாலே ரட்சிக்கப்படுகிறேனோ, அவர் ரத்தத்தினாலே என்னை கழுவி சொந்த பிள்ளைய ஆக்குறாரோ, அப்பத்துல இருந்து ஒரே ஜாதி தான். நம்ம ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும். ஒரு தகப்பனுக்கு இருக்கிற பிள்ளைகள் வேற வேற ஜாதியா இருக்க முடியுமா? சாத்தியமே கிடையாது. அதை போலதான் நான் எப்போ கிறிஸ்துவுக்குள்ளாய் அவருடைய பிள்ளை என்கிற ஸ்தானத்துல உட்கார்றனோ, அப்போ நான் சென்னையில இருந்தாலும் சரி, தூத்துக்குடியில இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர்ல இருந்தாலும் சரி, உலகத்துல எந்த இடத்தில் இருந்தாலும் ஒரே ஒரு ஜாதி கீழே தான் வருவோம். அது கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள் அப்படின்ற ஜாதி. இதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நான் வந்து ரட்சிக்கப்படுறேன் அப்படின்னா, நான் குடிச்சிட்டு இருந்தேன், இப்ப குடிக்கல, ஓகே. நான் வந்து பல வகையான பாவத்துல இருந்தேன், பல வகையான இச்சையின் ஆவிகள் இருந்தேன். எப்போ தேவனாலே அவர் இரத்தத்தினாலே கழுவப்பட்டேனோ அப்போ நான் இது எந்த ஹேபிட்டும் எனக்கு இல்லாம ஒரு புதிய மனிதனாய் நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்றது நல்லதுதான். இதோட சேர்ந்து இந்த மனிதர்களாலே உருவாக்கப்பட்ட பிரதர் அந்த ஜாதின்ற சாக்கடையில இருந்தேன், இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் அவரது இரத்தத்தினாலே நான் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு புது மனிதனா ஆன போது நான் ஒரே கிறிஸ்துவனுடைய பிள்ளைன்ற ஜாதியா மாறிட்டேன் அப்படின்னு நம்ம எப்ப சொல்றோமோ அப்போதுதான் நம்முடைய ரட்சிப்பின் அனுபவம் முழுமையடையும். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நீர் தந்த ரட்சிப்புக்காய் நன்றி தகப்பனே. அப்பா, எங்களுக்குள்ள எந்த விதமான ஏற்ற தாழ்வுகளும் இல்லாதபடிக்கு ஆவியானவரே நீர் எங்களை மாற்றுங்க. எங்களுடைய இருதயத்திலிருந்து உமக்கு பிரியமில்லாத எல்லா காரியத்தையும் எடுத்து போட, ஒருவேளை அது எங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம் தகப்பனே, ஆனாலும் ஆவியானவரே இந்த காரியத்துல நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாரையும் தகப்பனே எங்களுடைய சகோதர சகோதரிகளாய் நாங்கள் ஏற்றுக்கொண்டு வாழ ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.